ஆத்ம அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். சித்த பார்வை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சுவாமி எனக்கு நிறைய கடன் இருக்கு, அந்த கடனை சீக்கிரமா அடைக்கணும்னா நாங்கள் எந்த தேதியில எந்த நேரங்கள்ல அந்த கடனை கொடுத்தா சீக்கிரமா அடையும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நேரங்களில் அந்த கடனுடைய ஒரு பகுதியை நீங்க திருப்பி செலுத்துவதன் மூலமாக அந்த கடனை சீக்கிரமா அடைக்கலாம் அப்படின்ற தகவலை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த வீடியோவை பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக கடனை தீர்ப்பதற்கான உகந்த நட்சத்திரங்களா அஸ்வினி மற்றும் அனுஷ நட்சத்திரத்தை நம்ம பயன்படுத்தலாம். திதிகள் எடுத்துட்டீங்கன்னா சதுர்த்தி திதி, நவமி திதி, சதுர்த்தசி திதி, இந்த திதிகளை பயன்படுத்தலாம். சதுர்த்தி திதியில குறிப்பா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதி மிக உயர்ந்தவை. அதுக்கடுத்து கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்க பயன்படுத்தலாம். சனிக்கிழமைகளை பயன்படுத்தும் பொழுது சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும், அல்லது செவ்வாய்க்கிழமையில பயன்படுத்தும் போது சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும் நீங்க எடுத்துக்கலாம். குறிப்பா சனிக்கிழமையில பயன்படுத்தும் போது குளிகை நேரங்களை நீங்க பயன்படுத்துறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். லக்னங்கள்ல பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், விருச்சிக லக்னம் இவற்றை நம்ம பயன்படுத்துவது நமக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இதை அடிப்படையாக கொண்டு தான் மைத்ரேய முகூர்த்தம் குறிக்கப்படுது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னமும் மற்றும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் என்னைக்கு வருதோ அவைதான் மைத்ர முகூர்த்தமாக குறிக்கப்படுகிறது. இந்த வீடியோல இந்த மாதத்துல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் மற்றும் எந்தெந்த நாட்கள்லாம் நீங்க கடனுடைய ஒரு சிறு பகுதியை கொடுத்தா அந்த கடன் சீக்கிரமா விரைவா அடையும் அப்படின்ற தகவலையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திற்கான கடனை அடைக்கக்கூடிய அதி அற்புதமான ஐந்து நாட்களை நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போறேன். அதுல முதல் அதி சிறந்த இரண்டு நாட்கள் மைத்ரேய முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணி பதினோரு நிமிடங்கள் முதல் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரையிலான காலம் மிக அற்புதமான நேரம்ங்க. அடுத்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிங்க சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை. இந்த இரண்டு நாட்களும் மிகச்சிறந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்த காலங்கள். இதை அன்பர்கள் நீங்க தவறாம பயன்படுத்துங்க. இதுல ஏதாவது ஒரு பார்ட் நீங்க ஏதாவது ஒரு பகுதி ஒரு சிறிய தொகை உங்களால முடிஞ்சது ஒரு பத்து ரூபா கூட எடுத்துக்கோங்களேன், ஒரு சிறிய தொகையை திருப்பி கொடுத்து பாருங்க, சீக்கிரமா அந்த கடன் அடையுங்க. நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், சுவாமி இப்ப பகல் நேரங்கள்ல கடனை நேர்ல திருப்பி கொடுத்துட முடியும், இரவு நேரங்கள்ல இந்த நேரம் வரும்பொழுது நாங்க என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்பீங்க. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ஆன்லைன்ல நீங்க அந்த பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஜிபே மூலமாகவோ அக்கௌண்ட் பே மூலமாகவோ அல்லது ஏடிஎம் மிஷின் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில உங்களால் இயன்ற தொகையை அந்த நேரங்கள்ல நீங்க செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
நிச்சயமா சொல்றேன், இந்த நேரங்களை நீங்க பயன்படுத்தி செய்யும் செயல்கள் விரைவாக உங்க கடனை இறைவன் அருளால, சித்தர்கள் அருளால சீக்கிரமா அடைச்சிருவீங்கன்றது திண்ணம். இந்த செப்டம்பர் மாதத்திற்கான அதிசக்தி வாய்ந்த இரண்டு தேதியை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மீதமுள்ள மூன்று தேதிகளையும் பார்ப்போம். பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நண்பகல் பகல் பன்னெண்டு மணி ஏழு நிமிஷத்திலிருந்து பன்னெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிஷம் வரை உள்ள காலம். அதுக்கு அடுத்ததா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று, இன்னைக்கு கரிநாளுங்க இன்னைக்கு அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளான காலங்கள். அதுக்கு அடுத்ததா இறுதியாக ஐந்தாவது நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை காலம்பர ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளாக. இப்ப நம்ம பார்த்த இந்த ஐந்து நாட்களையும் தவறாம பயன்படுத்தி உங்களோட கடனை சீக்கிரமா அடைக்கிறதுக்கு பாருங்க. இறைவன் அருளால சீக்கிரமா அடைஞ்சிடும்ன்ற நம்பிக்கை நிச்சயமா எனக்கும் உண்டு. நீங்களும் அதை நினைச்சுக்கிட்டு அடைச்சு பாருங்க. சீக்கிரமா அந்த கடன் விரைவா அடையிறதுக்கான வழியை அந்த பரம்பொருள் ஏற்படுத்தி தருவார். இந்த ஐந்து நாட்கள் மட்டும்தான் நம்ம கடன் அடைக்க முடியுமா அப்படின்னா நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமையும் நீங்க பயன்படுத்தலாம். செவ்வாய்க்கிழமைகளை குறிப்பா சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும் நீங்க பயன்படுத்தலாம். சனிக்கிழமைகளில சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இது பொதுவான ஒரு நேரங்கள். ஆத்ம அன்பர்களே, இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு வாழ்க்கையில சீக்கிரமா கடன் அடைச்சிட்டு உயர்வான நிலைக்கு வருவதற்கான அனைத்து சக்திகளையும் அந்த சித்தர்கள் தருவாங்கன்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.